மேச ராசி நண்பர்களே, இன்னைக்கு எப்படியும் டென்ஷன் அதிகமாக இருக்கும், ஓவர் அலைச்சல்லாம் இருக்கும். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீங்கள் டென்ஷன் ஆவீங்க. அதை மட்டும் குறைச்சிக்கோங்க. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு. ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் மருத்துவத்துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். கெமிக்கல் துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு ஸ்கின் பிரச்சனை எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மட்டும் உங்கள் உடம்ப கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஆரோக்கியமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கு பெரிய பாதிப்புனா ஒன்றும் இல்லை. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு தேவையில்லாமல் சண்டை சச்சரவு எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்து பெண்களை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மட்டும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு இல்லை டீச்சராக இருக்கீங்க இல்லை மெடிக்கல் லைனில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. என்ன பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள நேரம் கருப்பு நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு குழந்தைகளை கவனமாக பார்த்தாங்க. ஏன்னா சின்ன விஷயத்தை கூட பயப்படுத்தான அந்த வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஃபோட்டோ பார்த்து வந்து பயப்படலாம், அவங்க நேரில் கூட வந்து பார்த்து பயப்படலாம். அதனால குழந்தைய கொஞ்சம் பத்திரமா பார்த்துங்க. அப்படி பார்த்துட்டாலே நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றி தான். இது பணத்துக்கு பிரச்சனை இல்லை. இன்னைக்கு இருக்கிற பணம் டபுளாக இருக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள நேரம் சிவப்பு நிறம். துலாம் ராசி நண்பர்களே, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி அதில் வெற்றி இதுக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. அதனால எதாக இருந்தாலும் கூலாக ஹேண்டில் பண்ணுங்க, அதில் கண்டிப்பாக வெற்றி தான் உங்களுக்கு. இன்னைக்குள்ள நிறம் பிங்க். விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதான் அரபு கண்ட்ரியில் இருக்கீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதே மட்டும் நீங்கள் என்னென்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ எல்லாம் இன்னைக்கு கை கூட உங்களுக்கு வெற்றி உண்டாகக்கூடிய நாள். இன்னைக்குள்ள நிறம் இளஞ்சிவப்பு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு லக்கி டேன்னு சொல்லலாம். நீங்கள் தொட்டதெல்லாம் வந்து வெற்றி தான், அந்த தோல்விகளே கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு லக்கி டேன்னு சொல்லலாம். நல்ல நாள் சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் வந்து டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மட்டும் நீங்கள் வேலையில இருக்கும் போதும் இன்னொருத்தர் எப்படின்னா வேணும்னே டென்ஷன் பண்ணுற மட்டும் வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க சொல்றாங்க காலில் எடுத்தாலும் நீங்கள் உங்கள் வேலையை பண்ணுங்க அப்படின்னாலே டென்ஷன் குறையும். இன்னைக்குள்ள நேரம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கி மருத்துவ செலவு இல்லை உடம்புல எதுவும் பிரச்சனை வந்து சரியாக அது மட்டும் அந்த வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்பை கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மட்டும் கெட்ட விஷயத்துக்கு நீங்கள் எதுவும் துணை போகாதீங்க. அதே மட்டும் வாயை திறந்து
இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு அமோகமாக இருக்கும். இன்னைக்கு வேலை பார்க்குற இடத்துலலாம் எல்லாரும் உங்களை புகழ்வாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் சரி, ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு வந்து புகழ்ச்சி மழையாக வந்து இன்னைக்கு இருக்கும். நல்ல நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நன்றி.